வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். எதிர்வரும் தமிழ் சிங்கள புத்தாண்டு சதோச விற்பனை நிலையங்களில் புதிய திட்டம். யாழில் மதிலுடன் மோட்டார் சைக்கிள் மோதி விபத்து, இளைஞனுக்கு நேர்ந்த துயரம். அமெரிக்க வரி விவகாரம் சவால்களை ஒன்றாக எதிர்கொள்ள தயார், ஜனாதிபதி சுட்டிக்காட்டு. தமிழ் மக்களுக்கு ஸ்ரீதரன் எம்பி விடுத்துள்ள அவசர எச்சரிக்கை. ஆடை தொழிற்சாலை ஊழியர்களின் வேலைகளுக்கு ஆபத்து, சஜித் எச்சரிக்கை. புத்தாண்டு போக்குவரத்து சேவைகள் நாளை முதல் ஆரம்பம். எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் ஏற்பட்ட பாரிய தீ விபத்து, நான்கு பேர் உயிரிழப்பு. இன்றும் உச்சம் கொடுக்கும் சூரியன். இனி தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் தமிழ் சிங்கள புத்தாண்டு காலத்தில் ஏற்படக்கூடிய மீன் தட்டுப்பாட்டை குறைப்பதற்கு புதிய திட்டம் ஒன்றை அறிமுகப்படுத்தவுள்ளதாக இலங்கை கடற்தொழில் கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை இலங்கை கடற்தொழில் கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ஜே ஏ கே மார்க் தெரிவித்துள்ளார். அதன்படி நியாயமான விலையில் புதிய மீன்கள் விற்பனை செய்யும் திட்டம் விரைவில் அறிமுகப்படுத்தப்படவுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் முன்னூறு மற்றும் நானூறு கிராம் ஃப்ரோசன் ஃபிஷ் பொதிகள் நியாயமான விலையில் விநியோகிக்கப்படவுள்ளன. இந்த நிலையில் தெரிவு செய்யப்பட்ட இருபத்தி ஒரு சதோச விற்பனை நிலையங்களில் ஆரம்ப கட்டமாக இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் என இலங்கை கடற்தொழில் கூட்டுத்தாபனத்தின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். யாழில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் படுகாயமடைந்த இளைஞர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து சம்பவம் கடந்த சனிக்கிழமை மந்திகை மடத்தடி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. விபத்தில் உயிரிழந்தவர் வடமராட்சி அல்வாய் கிழக்கைச் சேர்ந்த பிரபாகரன் பிரணவன் என போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த இளைஞர் கடந்த சனிக்கிழமை இரவு மோட்டார் சைக்கிளில் பயணித்த போது மந்திகை மடத்தடி பகுதியில் மதிலுடன் மோதி விபத்திற்குள்ளானார். இதில் படுகாயமடைந்த அவர் பருத்தித்துறை ஆதார மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். பின்னர் அங்கிருந்து மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று காலை உயிரிழந்துள்ளார். அமெரிக்காவின் சமீபத்திய வரி நடவடிக்கைகளால் எழும் சவால்களுக்கு அரசியல் பிளவுகளுக்கு அப்பால் இலங்கை ஒரு தேசமாக பதிலளிக்க வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். காலியில் இடம்பெற்ற வெற்றி நமதே ஊர் எமதே மக்கள் பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், உலகளாவிய புவிசார் அரசியல் சூழலில் தற்போது ஒரு சாதகமற்ற சூழ்நிலை நிலவுகிறது. எங்கள் ஏற்றுமதியை பாதிக்கும் சில முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன. இந்த விடயத்தை தீர்க்க நாங்கள் தீவிரமாக விவாதங்களில் ஈடுபட்டுள்ளோம். நிலைமை எதிர்பாராதது என்றாலும் நாட்டின் பொருளாதாரம் மீண்டும் நெருக்கடிக்குள் விழ அனுமதிக்காமல் இந்த பிரச்சனையை எவ்வாறு தீர்ப்பது என்பதை அரசாங்கம் திட்டமிட்டு வருகிறது. நாம் இதை ஒரு தேசமாக எதிர்கொள்ள வேண்டும். நமது பொருளாதாரம் வலுவான முன்னேற்றத்தை காட்டுகிறது. ஆனால் அதை பராமரிக்க இதுபோன்ற சவால்களை ஒன்றாக எதிர்கொள்ள நாம் தயாராக இருக்க வேண்டும். அனைத்து குடிமக்களும் ஒற்றுமையாக நின்று மேலும் சிக்கல்களை தடுக்க பங்களிக்க வேண்டும் என நான் கேட்டுக்கொள்கிறேன் எனவும் தெரிவித்தார். இலங்கை தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா டிக்டாக் செயலி குறித்து தனது கருத்துக்களை பகிர்ந்து புலம்பெயர் தமிழ் சமூகத்துடனான தொடர்பை மேம்படுத்துவதற்கான புதிய திட்டத்தை அறிவித்துள்ளார். அவர் தனது அறிக்கையில், டிக்டாக் இதுவரை ஒரு பெரிய தலைவலியாகவே இருந்து வருகிறது. இதனால் ஏற்பட்ட நன்மைகளை விட தீமைகளே அதிகம். பலரின் உண்மையான முகங்கள் இந்த செயலி மூலம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. ஆரம்பத்தில் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக தொடங்கப்பட்ட இது பின்னர் பிரபலமடைந்தவுடன் அதன் உள்நோக்கங்கள் மாறி பலர் தங்கள் சுயரூபத்தை தமிழ் சமூகத்திற்கு வெளிப்படுத்தியுள்ளனர் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் புலம்பெயர் தமிழ் மக்களுடன் தொடர்புகளை பேணுவது காலத்தின் தேவை மட்டுமல்ல, அது எங்களை உயிர்ப்புடன் வைத்திருக்கும் என்று நம்புகிறேன். டிக்டாக் தளங்கள் எந்த காரணங்களுக்காக உருவாக்கப்பட்டிருந்தாலும் அவை அந்த நோக்கங்களுக்காகவே செயற்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து தனது சொந்த தளத்தில் புலம்பெயர் தமிழ் சமூகத்துடன் நேரடியாக உரையாடுவதற்கு ஒரு திட்டத்தை அறிவித்த அவர், இன்று முதல் ஒவ்வொரு திங்கள், புதன், சனிக்கிழமைகளிலும் தேவைப்படும் அவசர நாட்களிலும் புலம்பெயர் தமிழ் சமூகம் என்னுடன் நேரடியாக இணைந்து உங்கள் சந்தேகங்களையும் மதிப்புமிக்க ஆலோசனைகளையும் பகிர்ந்து கொள்ளலாம். ஒரு நாளைக்கு இரண்டு மணி நேரம் மட்டுமே ஒதுக்கப்படும். முன்கூட்டியே தொடர்பு கொண்டு உங்களை அடையாளப்படுத்தி இணைந்து கொள்ளலாம் என தெரிவித்தார். அவர் மேலும் எச்சரிக்கையாக, எந்த காரணத்திற்காகவும் முறையற்ற வார்த்தைகளை பயன்படுத்தினால் அது என்னுடன் உரையாடும் கடைசி நாளாக இருக்கும் என்று கூறினார். இந்த அறிவிப்பு தமிழ் சமூகத்திற்கும் புலம்பெயர் மக்களுக்கும் இடையே நேரடி தொடர்பை ஏற்படுத்துவதற்கான முக்கிய முயற்சியாக பார்க்கப்படுகிறது. தமிழ் மக்கள் ஒரு வாக்கு கூட தேசிய மக்கள் சக்திக்கு இந்த தேர்தலில் போடக்கூடாது என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை கிளிநொச்சி வட்டக்கச்சி பிரதேசத்தில் கட்சியின் செயற்பாட்டாளர்கள் மத்தியில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எங்கள் கட்சி மீது மக்கள் கொண்டுள்ள வெறுப்பு காரணமாக இவர்களுக்கு ஒரு பாடத்தை புகட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தனர். அந்த பரிசோதனையை மக்கள் இந்த உள்ளூராட்சியிலும் செய்வதற்கு நாங்கள் பரிசோதனை எலிகள் இல்லை. ஒரு வாக்கு கூட தேசிய மக்கள் சக்திக்கு இந்த தேர்தலில் இடக்கூடாது. புதிய அரசாங்கம் சில வேளைகளில் சபைகளை கைப்பற்றினால் சபைகளின் கீழுள்ள சந்தைகளின் கடைகளை கூட தேசிய ரீதியில் கேள்வி கோரலை மேற்கொள்வார்கள். உள்ளூராட்சி சபைகள் என்பது எமது அடிமட்ட அரசியலை கொள்கை ரீதியான அரசியல் பயணமாக மேற்கொள்வதே. ஆனையிறவு உப்பை ஆனையிறவின் பெயரை மாற்றி இன்று ரஜலுனு என மாற்றியுள்ளனர். சபைகள் எமது கைகளில் இருக்கும் போது இந்த விடயங்கள் எல்லாம் நடைபெறாது. கட்சியில் பல்வேறு சம்பவங்கள் நடக்கின்றன. எனக்கு எதிராக கூட ஒரு இன விடுதலை சார்ந்து பயணிக்கும் நாம் பதவிகளுக்கு ஆசைப்படக்கூடாது, தயாசிரி ஜெயசேகர சொல்கிறார். வடபகுதி மக்கள் தமிழ் தேசியத்தை கைவிட்டுள்ளனர். ஏன் பிரித்தானியா நான்கு பேர் மீதும் தடை கொண்டு வருகின்றனர் என்று. நாங்கள் விட்ட மிகப்பெரிய தவறு ஒரு பொது வேட்பாளருக்கு ஒட்டுமொத்த மக்களும் ஆதரவு அளித்தது.
ஐந்து லட்சத்திற்கும் மேலான வாக்குகளை அளித்திருந்தால் பிரித்தானியா போன்ற நாடுகள் தமிழர்கள் தனித்துவமாக உள்ளார்கள் என்பதை உணர்ந்திருப்பார்கள். நான்கு பேரை தடை செய்ததை விட பெரிய வெற்றி நாம் அந்த தவறை விட்டுள்ளோம் என அவர் தெரிவித்துள்ளார். புத்தாண்டு விடுமுறைக்கு வீடுகளுக்கு செல்லும் ஆடை தொழிற்சாலை ஊழியர்கள் புத்தாண்டு விடுமுறையின் முடிவில் வேலை தொடர்பில் நிச்சயமற்ற நிலையை எதிர்கொள்வார்கள் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச எச்சரித்துள்ளார். புத்தளம் நத்தாண்டிய பிரதேசத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அரசாங்கம் நமது நாட்டின் ஏற்றுமதிகள் மீது நாற்பத்தி நான்கு வீத பரஸ்பர வரி விதித்துள்ளது. நமது நாடு அமெரிக்க இறக்குமதி பொருட்களுக்கு எண்பத்தி எட்டு வீத வரி விதித்தமையே இதற்கு காரணமாகும். இதன் காரணமாக நமது நாடு ஏற்றுமதி விலைக்கான போட்டித்தன்மையை இழந்துள்ளது. நாட்டின் ஆடை ஏற்றுமதியில் நாற்பது வீதம் அமெரிக்காவிற்கு அனுப்பப்படுகிறது. இது ஆபத்தான நிலைமைகளை தோற்றுவிக்கும் என்பதனால் சில மாதங்களுக்கு முன்பே இது குறித்து அரசாங்கத்திற்கு எடுத்துரைத்தோம். அதனை அரசாங்கம் பொருட்படுத்தவில்லை. தற்போது என்னதான் கூறினாலும் இந்த வரி விதிப்பு ஏப்ரல் ஒன்பதாம் திகதி முதல் அமலுக்கு வரவுள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். தொடருந்து திணைக்களமும் இலங்கை போக்குவரத்து சபையும் இணைந்து நாளை முதல் இருபத்தி ஓராம் திகதி வரை கூட்டு போக்குவரத்து திட்டத்தை தயாரித்துள்ளன. சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டுக்காக தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்லும் பயணிகளுக்கு இந்த திட்டம் செயற்படுத்தப்படும் என தேசிய போக்குவரத்து ஆணையம் தெரிவித்துள்ளது. அதன்படி தேசிய போக்குவரத்து ஆணையம் கண்டி, புத்தளம், தம்புள்ள மற்றும் காலி ஆகிய முக்கிய வழித்தடங்களை மையமாக கொண்டு நீண்ட தூர பேருந்து சேவைகளை செயற்படுத்தியுள்ளது. நிலையான கால அட்டவணையில் இயக்கப்படும் பேருந்துகளுடன் கூடுதலாக ஐநூறு பேருந்துகளை இயக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. குருநாகல் வெகர பகுதியில் உள்ள எரிபொருள் நிலையம் ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் எரிபொருள் நிரப்பு நிலைய முகாமையாளர் உட்பட நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். நேற்று இரவு பதினோரு மணியளவில் இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ள நிலையில் மேலும் நான்கு பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்கள் குருநாகல் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குருநாகல் மாநகர சபையின் தீயணைப்பு பிரிவு இணைந்து தீயை கட்டுப்படுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று இரவு வாயு நிரப்புவதற்காக வந்த லொரி ஒன்றுக்கு வாயு நிரப்பும் போது ஆறாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட இரண்டு வாயு தொட்டிகளில் ஒன்று வெடித்ததனால் இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. வெடிக்காத மற்றுமொரு ஆறாயிரம் லிட்டர் வாயு தொட்டியை மாநகர சபை ஊழியர்கள் மிகுந்த முயற்சியுடன் மூடியதால் ஏற்படவிருந்த பாரிய சேதம் ஓரளவு தவிர்க்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பில் குருநாகல் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.